Welcome to Anaithum Harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் லாங் பீன்ஸ் அல்லது பைத்தங்காய், தட்டைப்பயிறு இந்த மாதிரி சொல்கிற லாங் பீன்ஸ் பொரியலுங்க. இதை பைத்தங்காய் பொரியல்னு சொல்லலாம். வாங்க சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நான் இது அரை கிலோ லாங் பீன்ஸ் எடுத்துருக்குறேங்க. இதை நாங்கள் தட்டை பைத்தங்கான்னு சொல்லுவோம், பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து நூடுல்ஸ் பீன்ஸ்ன்னு கூட இன்னொரு பேரும் கூட இருக்குங்க. இதை எப்படியே வாங்கின வாக்கில் அப்படியே கத்தையாக அடுக்கி இந்த போர்ஷனை அப்படியே வெட்டி எடுத்துடணுங்க. அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு வேகமாக பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. கேரளா பீப்புள்ஸ் வந்து இதை தட்டைப்பயிறுன்னு தாங்க சொல்லுவாங்க, பயறுன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து அங்கே ஓணம்க்கெலாம் இது ஸ்பெஷலாக இதை செய்வாங்கங்க. வாங்க நம்மளும் இதை சிம்பிளாக ஒரு பொரியல் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை இப்போ எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இந்த பைத்தங்காய் வாய்வுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு மூணு பூண்டை நச்சுட்டு அப்படியே ஒன்றும் பாதியமாக நச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த பூண்டை வணக்கி கொடுக்குறோங்க. அடுத்து நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கிறேங்க. இதுதான் இந்த பொரியலுக்கு டேஸ்டே கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா பொரியலோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நல்லா இதை இந்த மாதிரி நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. வெங்காயம் வந்து நம்ம அரிஞ்சு போட்டால் எந்த அளவு வணக்குவோமோ அந்த மாதிரி வணக்கி கொடுக்குறோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு எல்லாம் சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற, கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இந்த தட்டைப்பைத்தங்காவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்திருக்குது. வாசனையும் நல்லா வருதுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் பூ திருவி போட்டு இறக்கிக்கலாங்க. நல்லாவே வெந்துருச்சு. இதில் நான் தண்ணி சேர்க்கல. ஏன்னா நம்ம காய்கறி அதை கழுவு அந்த ஈரப்பசம் இருக்கும், அந்த காயில் இருக்க தண்ணி இருக்கும், அதுலேயே வெந்தா போதுங்க. ஆல்ரெடி வெங்காயம் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே இது வெந்துருங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூவு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இற நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதான், லாங் பீன்ஸ் தட்டை பைத்தங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான பைத்தங்காய் தட்டை பைத்தங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.